வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கிம் ஷா அவர்கள் எழுதிய அரக்கனின் அன்னப்பறவை இவள் அத்தியாயம் ஆறு. அக்னி வைதேகியை வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்ல ஒரு பெண் தெருமுனையிலிருந்து கத்திக்கொண்டே ஓடி வந்தவள் குருவின் காலரை பிடித்து வைதேகியை பற்றி கேட்கவும் அவளை பார்த்த நொடி அவளிடம் எதையோ இழந்தவன் போல உணர்ந்தவன் அவள் உள்ளே சென்றதும் அவள் பற்றி விசாரித்து அவள் வைதேகியின் பால்ய தோழி அம்புஜவல்லி என்றும் வெளியூரில் ஆசிரியையாக வேலை செய்கிறாள் என்றும் அறிந்தான். பின்னர் அம்புஜம் வெளியே வந்து அவனிடம் கோபத்தில் அக்னியை திட்ட கோபம் கொண்டு அவளை திட்டிவிடுகிறான் குரு. ஆனாலும் அவள் மீது ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு வந்ததை உணர்ந்து கொண்டான் குரு. இங்கே அக்னி அவளை தூக்கிச் சென்றவன் தன் காதலை ஒரு அடாவடி முத்தத்தின் மூலம் உணர்த்திட அதை புரிந்து கொள்ள இயலாது சற்று நேரத்தில் அயர்ந்து தூங்கி போனாள் பெண்ணவள். இப்பொழுது இங்கே வைதேகியின் தாத்தாவிற்கு இறுதிச் சடங்கையெல்லாம் முடித்து விட்டான் குரு. அவன் முன்னின்று அனைத்தையும் செய்வதை வியப்புடன் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டுதான் இருந்தாள் அம்புஜம். அவளுக்கு புரியவில்லை எதற்கு அவன் இதையெல்லாம் செய்கிறான் என்று. அவனும் சடங்கு எல்லாம் விரைந்து முடிக்கும் எண்ணத்தில் அம்புஜத்தை கவனிக்காது இருந்து விட்டான். இப்பொழுது வைதேகியின் தாத்தாவின் உடல் தகனம் செய்து முடிக்கப்பட சாம்பல் நிரப்பிய சொம்பை குருவிடம் கொடுத்தனர் புரோகிதர்கள். யாரும் அவனிடம் மறுத்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. காரணம், அவன் அக்னியின் ஆள் என்பதால். கையில் சொம்பை வாங்கியவனிடம், இத ஒரு வாரத்துக்குள்ள கங்கையில கரைச்சிருங்கோ அம்பி, தாமதமாக்கப்படாது என்று திக்கி திக்கி முடித்தார். அதை அவன் கையில் கொடுத்த பெரியவர். கைகளில் சொம்பை வாங்கியவன் அங்கே சற்று நேரம் அமர்ந்திருக்க அப்பொழுது அவன் அருகே ஏதோ ஒரு சிறு மென்னொலி கேட்க திரும்பியவன் கண்ட காட்சியில் அவன் கண்கள் மிளிரின. இவ்வளவு நேரம் சுடிதாரில் பார்ப்பதற்கே சொருகிய அவன் மதி அவளை இப்போது பாவாடை தாவணியில் பார்த்து முற்றிலும் செயலிழந்து போனது. வந்த சிறிது நேரத்தில் உடைமாற்றியிருந்தாள் அம்புஜம். மஞ்சள் நிற பாவாடை சட்டை மற்றும் சிகப்பு நிற தாவணி, ஒரு ஜடை, ஓரிரு அணிகலன்கள் என குருவின் அருகே அவள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நொடியும் அவன் மனதை தன்னோடு சிறை வைத்துக் கொண்டிருந்தாள் என்பதை இவள் அறியவில்லை. ஆனால் குரு அப்படியே அவளிடம் தொலைந்தான். சுடிதாரில் காதல் வாசமாய் நுழைந்தவள் தாவணியில் அவன் காதல் சுவாசமென ஆகி போனாள். அந்த பத்து நொடிகள் யுகமென நகர்ந்தது அவனுக்கு. அருகே வந்து நின்றவள் மெல்லிய தேன் போன்ற குரலில் சார் என்று மெதுவாக சொல்லவும் அவனோ பார்த்த விழி பார்த்தபடி பூத்திருக்க என்பது போல் பார்த்து கொண்டே இருந்தான். சார், உங்களைத்தான் என்று சற்று உரக்க அவள் கேட்கவும் அப்பொழுதுதான் நிலைக்கு வந்தான் குரு. அவளிடம் தன்னையே தொலைத்த நொடிகளை எண்ணி இரண்டு நொடி வெட்கியவன் சற்று குரலை செருமியபடி ம் சொல்லு என்றான். விழிகளை இன்னும் நிமிர்த்தாது, நேக்கு இதுக்கு மேல போராட திராணி இல்லை, அழுது அழுது ஓஞ்சு போயிட்டேன், வைதேகிய ஒன்னும் பண்ணிடாதேல், இப்போதான் அம்மா உங்களை பத்தி விவரமா சொன்னா, நேக்கு இப்போ புரிஞ்சுடுத்து, உங்களை எதிர்த்து எங்களாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனா ஒன்னு சொல்லிடுறேன், ஒரு பொண்ணோட கண்ணீருக்கு இந்த உலகமே பலியாகிடும். எவ்வளோ அப்பாவி பொண்ணுன்னாலும் அவளோட நோவினைக்கு இணையான அழிவு சக்தி எதுவும் இல்லை, அது மறந்துடாதேல். அது போல ஒரு பொண்ணோட, குறிப்பா என்னோட வைதேகியோட காதலை உங்க அண்ணா கட்டாயப்படுத்தாம அவளே முன்ன வந்து அவர்கிட்ட அவ காதலை கொடுத்தா அது போல ஒரு வரம் உங்க அண்ணாக்கு ஏழேழு ஜென்மத்திலையும் கிடைக்காது. அதை மட்டும் அவர்கிட்ட சொல்லிடுங்கோ. வைதேகி ரொம்ப சாது, பயத்துல ஏதாச்சும் வம்பு பண்ணா பொறுத்துக்கோங்கோ. காரம் சாப்பிட மாட்டா, நெய் போட்ட பருப்பு சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ராத்திரி தூங்குறப்போ விளக்க அணைச்சிடாதேல், இருள்னா வைதேகிக்கு பயம், மழையில நனைகிறதுன்னா நனைகிறதுன்னா என்று நிறுத்தியவள் வாயை பொத்திக் கொண்டே அழுது விட்டாள். தர்ம விளக்கத்தில் தொடங்கி அவளது பேச்சு காணாத திசையெல்லாம் சென்று ஒரு கட்டத்தில் நம்ம தங்கச்சி நிலைமை இதுதான் போல என்று முடிவிற்கே வந்தவள் வைதேகியை நல்லபடியாக பார்த்து கொள்ள சொல்லி அவளுக்கு பிடித்தது பிடிக்காது என்று குருவிடம் எடுத்து கூறும் அளவு தன்னையே அறியாமல் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தவள் அறியாது தன்னை அறியாமலேயே அவள் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஆம், ஒரு கட்டத்தில் தங்களது உதவியற்ற நிலையை எண்ணியவள் அழுதவாறேதான் இவற்றை கூறியிருந்தாள். ஆனால் அதையும் ஒரு நிலைக்கு மேல் சொல்ல முடியாது நனையறதுன்னா என்று கூறியவாறே நிறுத்திவிட்டு அழுதுவிட்டாள் பெண்ணவள். அந்த ஏக்கம் சொல்ல முடியாதது. தன்னோடு ஓடி விளையாடி தன் மடியில் அமர்ந்து உண்டு தான் சொல்லிக் கொடுத்த பாடம் பயின்று தன்னை ஒரு தாயாகவே பார்த்து வளர்ந்தவளை அந்த வெள்ளந்தி பெண்ணை அவ்வாறு ஒருவன் தூக்கிச் செல்கிறான். அவளை காக்க முடியாது இப்படி நிர்கதியாக நிற்கிறோமே என்ற வேதனை அம்புஜத்தின் கண்களில் பளிங்கென தெரிந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த குருவிற்கு மனம் சொல்லாத வலி தந்தது. காதல் கொண்ட மங்கையின் புன்னகையை பார்க்க விரும்பியவன் அவளின் கண்ணீரை பார்த்து அளவில்லா துயரம் கொண்டான் குரு. இன்னும் இவள் அழுகையை நிறுத்தாமல் தான் இருந்தாள். அழுதவள் அவனை பார்க்க அவன் எதுவும் சொல்லாமல் இருக்கவும் அப்படி அழுதவாறே உள்ளே ஓடிவிட்டாள். இவனுக்கு அவளிடம் என்ன ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. காதலில் விழுந்தானே தவிர இன்னும் அதை வாய்மொழியாக கூறாதிருந்தான். அதனால் செய்வதறியாது தவித்தபடி நின்றான். அவள் அழுத நொடி அவளை அணைத்து நெற்றியில் முத்தமிட்டு, கவலைப்படாதடி அண்ணி, அங்க நல்லா இருப்பாங்க, உனக்கு நான் இருக்கேன் என்று கூற அவன் மனம் அலைமோத அவன் ஒன்றும் அக்னி அளவு டெரர் பீஸ் இல்லையே. அதனால் அவளை நெருங்கவியலாது அவள் கண்ணீரை மட்டும் வலியுடன் பார்த்து கொண்டிருந்தான். எனினும் ஏதோ தோன்றியவனாக அவள் வீட்டு கதவை தட்டினான் குரு. அம்புஜத்தின் தாய் கோமளம்தான் கதவை திறந்தார். அவனை பார்த்த மறுகணம் அவர் கண்களில் பயம் சூழ்ந்து கொண்டது. வார்த்தைகள் வரமறுக்க தம்பி நீங்கோ என்று இழுக்கவும், உங்க பொண்ணு எங்க என்று சட்டென்று கேட்கவும், அவரோ விட்டால் அழுது விடுவார் போல அம்பி, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, எதுவும் பண்ணிடாதேல், உங்க கால்ல வேணா என்றவரை இடைமறித்தவாறு, அம்மா யாராண்ட பேசிண்டு என்று முடிபெறாத வாக்கியத்தோடு குருவை பார்த்த பதற்றத்தில் அங்கே தாயின் பின்னே மறைந்தவாறு நின்றாள் அம்புஜம். அவனோ எதையும் யோசிக்காது, தின்ன பக்கவா, உன்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும் என்று கூறவும் அதை கேட்ட அம்புஜத்திற்கு பயம் தொற்றிக்கொள்ள கோமளத்தின் தோள்களை சற்று இறுக பற்றினாள். அம்பி, அவளை விட்டுருங்கோ இனி என்று திக்கி திணறி சொல்லும் முன் எரிச்சல் மேலோங்கியது குருவிற்கு. உங்க பொண்ணை ஒன்றும் தூக்கிட்டு போயிட மாட்டேன், ரெண்டு நிமிஷம் உங்க முன்னாடி பேச விரும்பல, அதோட எனக்கு டைமும் இல்லை, அண்ணா இப்போ கார் அனுப்பிடுவாரு, ஸோ இதுக்கு மேலே எனக்கு விளக்கவும் மூடு இல்லை, அவளா வந்தா ஸ்மூத்தா பேசிட்டு அனுப்பிடுவேன் என்று பல்லை கடித்து கொண்டே மடமடவென கூறி முடித்தான் குரு. முதலில் பயந்தாலும் பின்பு குருவின் வார்த்தைகளை நம்பியவர் போல் அவளது கை மீது கை வைத்து அவளை பார்த்து போயிட்டு வா என்பது போல் கண்ணசைக்க இன்னும் பயம் நீங்காது அவன் பின்னே சென்றாள் அம்புஜம். அங்கே திண்ணையில் ஒதுங்கியவாறு நின்றனர் இருவரும். என்ன வேணும் சொல்லுங்கோ என்று தயங்கியவாறே அம்புஜம் கேட்கவும், நான் வளவளன்னு பேச விரும்பல, இருந்தாலும் உனக்கு விளக்கம் கொடுக்க காரணம் அண்ணி, அண்ணி மேல உனக்கு இருக்க பாசம் அக்கறை இதுதான். ஆக்சுவலி நீ நினைக்கிற அளவுக்கு அண்ணா மோசம் இல்லை, சின்ன வயசுலேருந்து அவர் பாசம்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தாரு, அதனாலயோ என்னவோ மென்மை பாசம் இதெல்லாம் யார்கிட்டையும் காட்டி பழக்கம் இல்லை. அண்ணியும் அதனாலதான் வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போனாரு. அவருக்கு இந்த பொல்லாத உலகம் கத்து கொடுத்ததெல்லாம் துரோகம், வன்மம், ரணம். ஆனா இப்படி சொல்றது அர்த்தமில்லாததுதான், இருந்தாலும் சொல்றேன், அண்ணி கொஞ்சம் மனசு வச்சா கண்டிப்பா அண்ணா மாறிடுவாரு. இப்போ கூட அவருக்கு அண்ணி மேல கொல்ல பிரியம், அலாதி காதல். இதுவரை அதாவது நான் அவர் கூட எட்டு வருஷத்துக்கு மேல வேலை பார்க்குறேன். அதுக்கு முன்ன அவரை எனக்கு எயித்து படிக்கிற போதுலேருந்து தெரியும். ஒரு பொண்ணு மேல அவர் நிழல் கூட பட்டதில்லை. தன்னோட ஆண்மை கூட அவர் இன்னும் இழக்கல. இப்போ அண்ணி மேல அவருக்கு வந்தது ஏதோ பேருக்கு வந்த ஆசை இல்லை, உண்மையான காதல் தான். ஆனா அதை அவர் வெளிக்காட்டுற விதம் தான் சரியில்லை. அவர்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்ல எனக்கு தெம்பில்லை. ஆனா கண்டிப்பா அண்ணி நினைச்சா அவரை மாத்தலாம், அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு என்று புரியாத பார்வை பார்த்தவள், சரி இது எதுக்கு என்கிட்ட சொல்றேன், எப்படியும் உங்க அண்ணா என் வைதேகியை விட மாட்டாரு, இதுல எதுக்கு இவ்வளோ விளக்கம்? ஆனா உங்க அண்ணா வளர்ந்த விதத்தை நினைச்சா சங்கடமா தான் இருக்கு. இருந்தாலும் அவளை இழுத்துட்டு போனது எப்படி ஏத்துக்க முடியும்? வைதேகி அவரை ஏத்துன்ட்டா நேக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அது அவ்வளோ ஈஸி இல்லை. அவ சுபாவத்துக்கும் உங்க அண்ணா குணத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. அப்புறம் எப்படி அவ உங்க அண்ணாவை புரிஞ்சு அவரை மனுஷனா மாத்துவா என்ற உலக நியதிக்கு ஏற்ற கேள்வியை கேட்க அது தெரியல, ஆனா கண்டிப்பா மாத்திருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதையும் எதுக்குன்னு கேட்காத. அவர் கூடவே இத்தனை வருஷமா டிராவல் பண்ண எனக்கு தெரியும் அவர்கிட்ட இந்த மூணு நாள்ல நான் பார்த்த மாற்றங்களை பத்தி. சோ நீ இதுக்கு மேல இதை நினைச்சு கவலைப்படாத, புரியுதா என்று முடித்தான் குரு. அவள் மனமோ அவனோட சுத்துற இவன் மட்டும் என்ன நல்லவனா, ஏதோ நம்ம போலீஸ் கிட்ட போயிடக்கூடாதுன்னு கதை விட்டுண்டு இருக்கான் என்று சம்பந்தம் இல்லாமல் உளரவும், அங்கு அக்னி இருந்திருந்தால் அவள் என்ன ஓட்டத்தை பிரிண்ட் போட்டு படித்திருப்பான். ஆனால் குரு அவள் பார்வையின் அர்த்தம் முழுதாக புரியாது போயினும் சிறு வினாடிகளில் ஏதோ விளங்கியவனாக, இதை உன்கிட்ட சொல்றதுக்கு காரணம் என்னமோ தெரியல, நீ அப்படி அழுததை பார்த்தா எனக்கு ஏதோ மாதிரி இருந்துச்சு, அதான் சொன்னேன். பட் ஆல்சோ உன்னை வார்ன் பண்றேன், எல்லா நேரமும் உனக்கு விளக்கம் கொடுக்க முடியாது, மீறி போனா உன் குடும்பத்துக்கே ஆபத்து வரலாம். குறுக்க வராத வர அண்ணா உங்களை எதுவும் பண்ண மாட்டாரு, என்ன புரியுதா என்று குரு அவனை அறியாமலேயே சற்று குரலை ஓங்கியிருந்தான். இதில் இன்னும் பயந்தவள், சரிங்க சார், அவளை நன்னா பார்த்துண்டா சரி, நாங்க எதுவும் தொல்லை பண்ண மாட்டோம், நேக்கு என் குடும்பம் தான் எல்லாம், வைதேகியும் இதை விரும்ப மாட்டா, ஆனா இதை திரும்ப சொல்றேன், அவர்கிட்ட கொஞ்சமாச்சும் மென்மையா நடந்துண்டா அவளும் மாறி சந்தோஷமா இருக்க சான்ஸ் இருக்கிறது, அதை மறந்துட வேண்டாம் என்றவள் அவன் பதில் வேண்டி காத்திருக்க, இனி இவளிடம் என்ன பேசினாலும் ஏதாவது வியாக்கியானம் பேசுவாள் என்று எண்ணியவனின் மன ஓட்டத்தை அந்த ஆண்டவன் கேட்டுவிட்டார் போல. அங்கே அக்னி அனுப்பிய கார் வந்து நிற்க அதை பார்த்தவன், ரைட், நீ புரிஞ்சுக்கிட்ட வர நல்லது, எனக்கு கார் வந்துருச்சு, நான் கிளம்புறேன், இது என்னோட கார்டு, ஏதாவது பிரச்சனைனா கான்டாக்ட் பண்ணு, நான் வரேன் என்று விடைபெற்றான் குரு. அதற்கு அவள் தந்த விடை ஒரு வெறுப்பு புன்னகை மட்டுமே. அவளின் பிறை போன்ற முகத்தை ஒருமுறை பார்த்தவன் பின் திரும்பி காரில் சென்று ஏறிக்கொள்ள கிளம்பும் காரை உணர்வற்று பார்த்து கொண்டிருந்த அம்புஜம், பெருமாளே, இனி கிடந்து அழுக நேக்கு தெம்பில்லை, நீங்க தான் வைதேகிக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் என்று வேண்டியவாறு வழிந்த ஓரிரு கண்ணீர் துளிகளை முந்தானை கொண்டு துடைத்தவள் உள்ளே சென்று விட்டாள். இங்கே காரில் செல்லும் வழியெல்லாம் குருவிற்கு ஒரே சிந்தனைதான். என்னதான் அக்னி அளவு இரக்கமற்றவனாக இல்லாது போயினும் அவனுடனே இருப்பதால் அந்த ஆளுமை, கர்வம் மற்றும் திமிர் அவனிடமும் ஓரளவு இருக்கும். அவனது வெறுமையான பேச்சுக்கு அர்த்தம் அவன் சாதுவானவன் என்பதல்ல, மாறாக தெரியாதவரிடம் அவன் அதிகம் பேச்சுவார்த்தைகளோ அவர்களின் செய்கைகளுக்கு விளக்கங்களோ அளித்ததில்லை. சுருக்கமாக சொல்ல போனால் அக்னியின் அறிவுரைக்கேற்ப தெரியாதவர்களிடம் அளவாகவே பேச்சுவார்த்தைகளை வைத்துக் கொள்வான். அப்படி இருக்க பார்த்து சில மணி நேரங்களே ஆகிய அந்த மங்கையிடம் எதற்கு தான் இவ்வளவு நேரம் செலவழித்து விளக்கம் அளித்துவிட்டு அவளை சமாதானம் செய்துவிட்டு வந்தோம் என்ற கேள்வி குருவின் மனதில் நில்லாது ஓடிக்கொண்டிருந்தது. என்னதான் அவளை தாவணியில் பார்த்த நொடி காதலில் விழுந்தாலும் அவனும் அக்னியோடு இருந்தவரை பல சூழ்ச்சிகளை பார்த்துள்ளான். அதனாலோ என்னவோ இவ்வளவு வெள்ளந்தியாக வெளியே தெரிந்தாலும் அவர்களிடம் நெருங்கும் முன் மிகவும் யோசித்து ஆராய்ந்து செயல்படுவதே குருவின் வழக்கம்.
எனவேதான் அம்புஜத்தின் மீது அவனுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த காதலை மனதில் வளரவிடாது சிறிது நாட்கள் அதை தீண்டாது அவள் குறித்து தீர ஆராய்ந்த பிறகே அடுத்த கட்ட முடிவு எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனாலும் அவனது மனம் அம்புஜத்தின் நினைவுகளை சற்றும் நிற்காது கண்முன் திரைப்படம் போல் ஓடிக்கொண்டிருந்தது. அவளது அந்த கண்ணீர் நிரம்பிய கண்கள் முதலில் கோபமாக, பின்னர் அந்த கோபம் முற்றிலும் சென்று பயம் கலந்து அவள் பேசும்போது வெடவெடவென துடித்த அவளது செவ்விதழ்களும் உதவியற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பின் தன் தங்கையை நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள் என்று அவள் அவனிடம் வைத்த வேண்டுகோள், பின்னர் இறுதியாக அவன் கண்டு ரசித்துவிட்டு வந்த உணர்ச்சிகளற்ற ஆனாலும் பிரகாசத்தை சிறிதும் இழக்காத அவளது முகம், இவை எல்லாம் இவனது கண்களின் முன் நிற்காது நின்று அவன் மனதை இன்னும் சலனம் செய்து கொண்டிருந்தன. இவளை பார்த்தா அப்படி ஒன்றும் தப்பா தெரியல. டே குரு, ஏற்கனவே எந்த பொண்ணை பார்த்தாலும் ஃபீல் வராம எத்தனை நாள் இளமை பருவத்தை காத்துல விட்டுட்ட. இனிமேலும் ஒன்ன மாதிரி சந்தேகம் மண்ணாங்கட்டின்னு நல்ல பொண்ணை தொலைச்சிடாத. அப்புறம் முருகன் பக்தனான நீ அவர் தம்பி விநாயகர் மாதிரி ஆயிடாத, அம்புடுதான் சொல்லுவேன் என்று அவன் மனசாட்சியும் தன் பங்கிற்கு கொளுத்தி போட, காதல் வந்து பித்து பிடித்த ஆடவன் ஷு என்று ஒரு பெருமூச்சு விட்டு கண்களை மூடி அமைதியாக தலையை பின்னே சாய்த்து உறங்க ஆயத்தமானான். இந்த அலைப்பாயும் எண்ண ஓட்டங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடும் முயற்சிதான் இந்த பொய்யான நித்திரை. நல்லது மக்களே, இப்போதான் மனசு கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கு. ஒரு வழியா ஸ்கூல்ல ஒருத்திக்கிட்ட லவ்ல பல்ப் வாங்கின நம்ம பயலுக்கு ஒரு ஜோடியை செட் பண்ணியாச்சு. டெவலப் பண்றது இனி ஆண்டவன் கையில தான். இப்பொழுது இங்கே காரில் வைதேகியை அழைத்து சென்று கொண்டிருந்தான் அக்னி. ஒரு கண்ணால் அவளையும் மற்றொரு கண்ணால் ரோட்டையும் பார்த்து கொண்டே வண்டியை ஓட்டி கொண்டிருந்தவன் ஒரு வழியாக அவனது மாளிகை போன்று பிரம்மாண்டமான வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். வெளியே இருந்து பார்ப்பதற்கு இரண்டு கண் போதாது. அந்த வீட்டை மொத்தமாக பார்க்க தலையை ஒரு சுழற்சி சுழற்றி பார்த்தால்தான் அந்த வீட்டின் சுற்றளவை தன் கண்ணுக்குள் கொண்டு வர முடியும் ஒருவருக்கு. ஆனால் அவன் குணத்திற்கு ஏற்றாற்போல் கருப்பு நிறத்தில் இருந்தது அந்த மாளிகை. உள்ளே ஒரு ஈ எறும்பு காற்று கூட நுழைய முடியாதது போல் அவ்வளவு பாதுகாப்பான அமைப்புகள். ஒவ்வொரு மூலையிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கும். நுழைவாயில், அதற்கு உள்ளே, பின்னர் வீட்டிற்குள் நுழையும் வாயில் என எல்லா விதமான நுழைவாயில்களிலும் பயோமெட்ரிக் சிஸ்டத்தை வைத்திருந்தான் அக்னி. அதற்கு மேலாக உடலில் அனைத்து அங்கங்களிலும் சீராக செக்கிங் செய்துதான் உள்ளே அனுப்புவார்கள் அவனது பாடிகார்ட்ஸ். அவன் மட்டுமே செல்ல வேண்டும் என்றிருக்கும் ஒரு அறை வேறு. எவரேனும் சென்றால் உடனடியாக அபாய ஒலி ஒலிக்க ஆரம்பித்துவிடும். அவ்வாறு யாரேனும் அங்கு சென்றால் அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. காரணம், அவனது ரகசியங்கள், மாஃபியா தொழில் சம்பந்தமான தகவல்கள் இன்னும் இது போன்றவற்றை அங்கே வைத்திருப்பான். இன்னும் சொல்ல போனால் அவன் குருவை தவிர வேறு யாரையும் செல்ல விட மாட்டான். வீட்டை சுற்றி பல ஏக்கருக்கு தோட்டம். அதில் உலகில் பல நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட மரங்கள், செடிகள், புதர்கள் என பல வகையான தாவர வகைகள் பராமரிக்கப்படுகின்றன. அங்கே தோட்டத்தில் அவனது மலர்களை அல்லது அவன் உடைமைகளை யாராவது அவனது அனுமதியின்றி எடுத்தால் கோபம் தலைக்கு மேல் வந்துவிடும். முதல் முறை என்றால் எச்சரிக்கையோடு விட்டுவிடுவான். ஆனால் மீண்டும் செய்தால் நிச்சயம் வேலையிலிருந்து தூக்கப்படுவார். அந்த பயத்திலேயே வேலை செய்வோர் தங்களது குழந்தைகளை அல்லது அங்கு இருக்கும் செல்ல பிராணிகளை அந்த பூச்செடிகளுக்கும் மரங்களுக்கும் அருகே விடுவதில்லை. இவ்வாறு தன் சார்ந்த பொருட்களை தானாக கொடுக்கும் வரை யாரும் தொடக்கூடாது என்று இருமாப்புடன் மற்றும் கடினத்துடன் வாழ்பவன் தான் இந்த அக்னிபுத்திரன். இப்பொழுது கார் உள்ளே வர ஆட்டோமேட்டிக் கேட்டானது அவன் காரை கண்டு தானாக திறந்து கொள்ள உள்ளே இருந்த செக்யூரிட்டி வந்து சல்யூட் அடித்தார். கண்களை மட்டும் காட்டியவாறு காரை உள்ளே செலுத்தியவன் கார் நின்றவுடன் வெளியே வந்து வைதேகியை ஒற்றை கைகளில் பூ போல் ஏந்தி கொண்டான். மறுபடியும் அங்கே இருந்த ஒரு பாடிகார்டிடம் கண்களை மட்டும் காட்டியவன் அவளை உள்ளே தூக்கி கொண்டு நடக்க பாடிகார்டு காரை பார்க் செய்ய அதை கிளப்பினார். இப்பொழுது வீட்டிற்கு வந்த அக்னியை பார்த்த அனைத்து வேலையாட்களுக்கும் அதிர்ச்சி. ஏனென்றால் அவனிடம் சுமார் பதினோரு வருட அவனிடம் சுமார் பதினோரு வருடங்களாக வேலை செய்கின்றனர் அனைவரும். அவ்வாறு இருக்க இதுவரை ஒரு பெண்ணை கூட வீட்டிற்குள் இவ்வாறு அழைத்து வந்ததில்லை அக்னி. அதுவும் அவன் பின்னால் கூட ஒரு பெண் வந்ததில்லை. ஆனால் இப்பொழுது தங்களது முதலாளி இப்படி ஒரு இளம் பெண்ணை கையில் ஏந்தி கொண்டு வருவதை பார்த்தவர்களுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அங்கே ஒரு வேலையாள் பெண் மட்டும், யார் இவ, ஐயா இவளை இப்படி கையில தூக்கிட்டு வாராக, என்னவா இருக்கும், இந்த பிள்ளையதான் ஐயா விரும்புறாங்களோ என்று காற்றை விட மிகவும் மெல்லிய குரலில் தனது தோழியிடம் கூறிக்கொண்டிருக்க அவளது கைகளில் நறுக்கென கிள்ளிய அவளது தோழி, வாய மூடிட்டுறி, யாரா இருந்தா உனக்கு என்ன, அவர் காதுல ஏதாவது எக்கு தப்பா கேட்டு தொலைஞ்சிட்டா உன் வேலைக்கு நாமந்தான் என்று அவளை அமைதிப்படுத்தி, சரி வா, இப்போ அந்த பொண்ணுக்கு ஏதாவது சமைக்க சொன்னாலும் சொல்லுவாரு, போய் சமைப்போம் என்று அவளை அழைத்து கொண்டு செல்லவும் அவள் கூறியது போலவே அங்கு கூடியிருந்த வேலையாட்களை பார்த்து என்ன என்பது போல் பார்வை பார்க்க அனைவரும் கலைந்து விட்டனர். சமையல் வேலை செய்யும் அந்த நான்கு பெண்களிடம் மட்டும் ஒரு டம்ளர் பால், கொஞ்சம் கார்ன்ஃபிளேக்ஸ், அப்புறம் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி எடுத்துட்டு வாங்க என்று கட்டளையை பிறப்பித்துவிட்டு அங்கே நில்லாமல் அவனது அறை நோக்கி சென்றான். அறைக்குள் சென்றவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தவளை படுக்கையில் கிடத்தினான். அவளோ ஏதோ உடலில் உயிரில்லாதவள் போல் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். அவளை இறக்கிவிட்ட மறுநொடியில் இருந்து அவளை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் அக்னி. அப்படியே அவள் அருகில் அமர்ந்தவன் அவளை பார்த்தவாறே, உன்னை பார்த்தா இத்தனை வருஷமா நான் தொலைச்சதெல்லாம் கை நிறைய கிடைச்சிரும்னு தோணுது. எனக்கு தெரியலடி, நீ வந்த அப்புறம் இத்தனை வருஷமா நான் தொலைச்சதெல்லாம் கை நிறைய கிடைச்சிரும்னு தோணுது. நான் இப்படிதான், என்னை மாத்திக்கிறது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஆனா நீ என்னை விரும்புனா, என் கூட வாழ சம்மதிச்சேன்னா ஏதோ கொஞ்சம் மாறுவேன்.
உன்னை காயப்படுத்துறது என் நோக்கம் இல்லடி. உன்னை என் கூடவே என் நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்கணும். உன்னை என் தலை மேல வச்சு தாங்கணும். இதுதான் இப்போதைக்கு இருக்க என்னோட ஒரே குறிக்கோள். இத்தனை வருஷம் யார்கிட்டையும் ஒரு பொட்டளவு கூட காட்டாத அன்பை அரவணைப்ப உன்னோட பகிர்ந்துக்கணும். ஆனா தெரியலடி, நான் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். ஆனா நீ அதுல எந்த வகையில சிறப்பானவன்னு எனக்கு உன்னை பார்த்த மறுநொடி எனக்குள்ள அவ்வளோ எண்ணங்களும் ஓடிச்சு. எப்படி நான் உன்கிட்ட இவ்வளோ அடிக்ட் ஆயிட்டு இருக்கேன்? மூணு நாளா உன்னை தவிர என் புத்திக்குள்ள வேற எதுவுமே ஓட மாட்டேங்குது. ஏன் இப்படி? இதுக்கெல்லாம் பதில் நீ சீக்கிரம் சொல்லியே ஆகணும்டி. அதுவரையும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ என்று அவள் தூக்கம் கலைக்காமல் அவள் நெற்றியில் பட்டும் படாமலும் தன் இதழ்களால் ஒரு சிறு முத்தம் வைத்தான். பின்னர் எழுந்து மாற்று உடைகளை எடுக்கப் போக அப்பொழுது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. யாரென்று பார்த்தால் வேலையாட்கள் தான் உணவு கொண்டு வந்திருந்தனர். திறந்து அதை வாங்கியவன் கதவை சாத்திவிட்டு உணவை அங்கே மேஜையில் வைத்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். அங்கே ஷவரை திறந்துவிட்டு இரு கைகளையும் முன்னோக்கி சுவற்றில் ஊன்றி முட்டு கொடுத்து நின்றவன் தலையை கீழே குனிந்தவாறு மேலே விழும் சாரல் துளிகளில் தன் இவ்வளவு நேர பரபரப்பு மற்றும் கோபமெல்லாம் தணிவதை உணர்ந்தான். இப்பொழுது இங்கே காரில் நன்கு அயர்ந்து தூங்கியவாறு வந்து கொண்டிருந்த குருவின் தூக்கம் கலைத்து அலறியது அவனது அலைபேசி. எடுத்து எரிச்சலுடன் பார்த்தவன், அன்னோன் நம்பரா, எந்த பரதேசின்னு தெரியலையே என்றவாறே அட்டன் செய்ய எதிர்ப்புறம் ஹலோ என்று தென்றல் போல் குரல் கேட்க மறுகணமே கண்டு கொண்டான் அதன் சொந்தக்காரியை. அவன் இதழ்கள் அவனை அறியாமல் விரிய அம்புஜம் என்று தன்னை அறியாமல் கூறினான். ஆம், அது அவளேதான். அவளோ அங்கு எதிர்முனையிலிருந்து, சார் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும், ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல, நேக்கு சங்கோஜமா இருக்கிறது, இங்கேயே சொல்லி இருக்கணும், ஆனா இப்போ சொன்னாலும் நோக்கு புரியும்னு நம்புறேன். நேக்கும் இது நாள் வரை இதை பத்தி வேறொரு ஆம்படையாங்கிட்ட பேசி பழக்கம் இல்லை, அதான் தயக்கமா இருக்கிறது என்று இழுத்தாள். இங்கே குருவுக்கோ முகம் பிரகாசமாக ஆனது. நம்மளே தள்ளி போட நினைச்சாலும் அந்த ஆண்டவன் விடமாட்டான் போலயே. நம்ம தான் இப்பவும் நாய் மாதிரி அலையணுமோன்னு நினைச்சு அல்லோலப்பட்டேன். பரவாயில்ல, நம்ம மைனா தானா வந்து சொல்லுது. இதுக்கு மேல என்னடா குரு வேணும்? இப்போ மட்டும் சொல்லி முடிடி, அப்படியே ஒரு யூட்டன் போட்டு உன்னை வந்து அள்ளிட்டு போயிடுறேன். இருந்தாலும் ஒரு கண்டிப்பான சொசைட்டில வளர்ந்தவ இவ்வளோ சீக்கிரம், அதுவும் நம்ம சொல்லாமலேயே நம்ம லவ்வை புரிஞ்சுக்கிட்டான்னா நமக்கேத்த மூலக்காரி தான் என்று காதலியின் அடுத்த வார்த்தையை என்னவென்று கேட்காமல் காற்றில் ஒரு டைட்டானிக் கப்பலை ஓட்டி கொண்டிருந்தான் குரு. ஆனால் அவளது அடுத்த வார்த்தைகள் அவனது கற்பனை டைட்டானிக்கை அப்படியே குப்புற விழ வைக்கும் என்று அறியாது போனான் குரு. அவன் டைட்டானிக் ஓட்டிக்கொண்டிருந்த இத்தனை நேரமும் மூச்சு விடாது சார் சார் என்று கத்தியவளின் குரல் இப்பொழுதுதான் கேட்டது போல் சற்று உற்சாகம் பொங்கும் குரலில், பரவாயில்ல, என்னன்னு சொல்லு, நான் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டேன் என்று குரு கேட்கவும் அவளோ அடுத்து, அது வைதேகிக்கு நாளைக்கு தீட்டு, வயிற்று வலியில அவதிப்படுவா, அதான் கமருக்கட்டு வாங்கிட்டு போயிடுங்கோ என்று கூறி முடிக்க அதை கேட்ட குருவிற்கு இன்னும் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம், காரிலிருந்து குதித்து விட்டால் என்ன என்றுதான் இருந்தது. என்னவெல்லாமோ எதிர்பார்த்து கப்பலோட்டிய காதலனை இப்படி மல்லாக்க கவுத்து போட்டு விட்டாளே என்று குமுறியது அவன் மனம். இவ்வாறு அவன் இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்க மீண்டும் அங்கே, சார் நான் பேசுறது நோக்கு கேட்கிறதா என்றவளிடம், ம் சரி நான் வாங்கிட்டு போறேன், அப்புறம் இவ்வளோதான் சொல்லணுமா இல்லை வேற ஏதாச்சும் என்று வெட்கத்தை லேசாக கழட்டிவிட்டு கேட்டான். வேற என்ன சார் இருக்கு, அவ்வளோதான் நான் விற்கிறேன் என்று பட்டன் போனை வைத்தாள் அம்புஜம். குரு இவ்வளவு நேரம் நடந்த அக்கப்போரை நினைத்து பெருமூச்சு விட்டவன் மீண்டும் சரிய அப்பொழுது வந்த பொய்யான துக்கம் கூட இப்பொழுது வர மறுத்தது அவனுக்கு. டே ஆண்டவா, நான் என்னடா அப்படி பெருசா கேட்டேன்? சேர்ந்து வாழ ஒரு பொண்ணதானே கேட்டேன், எனக்கு கடைசி வர அமையாதா? இப்படி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடின்னு நான் சிங்கிளாவே தான் இருக்கணும் போல. இவளுக்கு இனி லவ் வந்து என்னோட லவ்வை நான் சொல்லி அதை இவ புரிஞ்சு இந்த ஜென்மம் போதாதியா, ஏதாச்சும் உன்னோட பிள்ளைக்கு பார்த்து பண்ணிவிடு அப்படிதான் கேட்பேன் என்று இறைவனோடு தர்க்கம் செய்தவன் ஜன்னல் புறம் திரும்பியவாறு தன் அவளை பற்றிய நினைவுகள் தன்னுள் கட்டுப்பாடின்றி அலைப்பாய்வதை எண்ணி நொந்தவன் ஜன்னலை பார்த்தவாறே பயணத்தை தொடர்ந்தான். அம்புஜம் எங்கே போனை வைத்தாள்? என்னதான் இருந்தாலும் இவரை பார்க்க கொஞ்சம் நல்லவர் மாதிரிதான் தெரிகிறார். நம்ம கிட்ட அவ்வளோ விளக்கம் கொடுத்தாரு, போகும்போது கூட அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனாரு. ஆனாலும் வைதேகி அப்படி ஒரு இடத்துல உன்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல பெருமாளே. ஆனா போராடுறதுக்கு என்கிட்ட தெம்பில்லை, அதனால இவர் மூலமா அவளை ஏதோ நல்லா வச்சுக்கோங்கோ. ஆனாலும் இவரை முழுசாவும் நம்ப முடியாது, இவரோட முதலாளிக்கு தானே அவர் விசுவாசமா இருப்பா, அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை என்று முற்றிலும் குழம்பியவளாக போனை வைத்து விட்டு அந்த சிறு கட்டிலில் படுத்து உறங்கி போனாள் அம்புஜம். இங்கே அக்னியோ குளித்து கொண்டிருக்க வைதேகி அப்பொழுதுதான் இவ்வளவு நேர உறக்கத்திலிருந்து மெல்ல விழித்தாள். தன் விழிகளை மெதுவாக திறந்தவள் சில நொடிகளுக்கு தான் எங்கே இருக்கிறோம் என்று அறியாது விழித்து கொண்டிருக்க பின்னரே நினைப்பு தட்ட வாயில் கையை வைத்து, ஐயோ நாம் அவனோட ஆத்துல இருக்கிறோமா? இனி நேக்கு தப்பிக்க வழியே கிடையாதா? என்ன இடம் இது, இப்படி கருப்பா இருக்கிறது? ஒரு ஆத்துக்கு கருப்பு நிறத்துல தான் சாயம் பூசுவாளா என்று புலம்பிக் கொண்டிருந்தவள் மெத்தையிலிருந்து மெதுவாக எழுந்து அந்த அறையை சுற்றி சுற்றி வர அடுத்து நடக்கவிருக்கும் ஒரு சிறு நிகழ்வு கொடுக்க போகும் விளைவு அறியாது நின்று கொண்டிருந்தாள். என்னதான் இருந்தாலும் இவன் எடுத்த எடுப்புல இவனை குத்தம் சொல்ல முடியாது மக்களே. கைப்புள்ள எங்கேயோ செமையா வாங்கியிருக்கான், அதனால்தான் இப்படிலாம் பண்ணிட்டு திரியிறான். ஆனா ஒண்ணு மக்களே, நம்ம மாமி மனசு வச்சா கண்டிப்பா மாறிடுவான்.
அவ வைக்கணுமே. இங்க இன்னொருத்தன் லவ் வருமா இல்லையான்னு கன்ஃபியூஷன்ல விட்டா சேது விற்கிற மாதிரி ஆயிடுவான் போல. என்னதான் நடக்க போகுது, பொறுத்து தான் பார்ப்போம். இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் arakanin annaparavai ival வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. டாடா.